அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பேரன்பு கொண்ட ஆன்மநேய ஒருமைப்பாடுடைய சகோதர சகோதரிகளுக்கு இன்று கூடுவாஞ்சேரி வள்ளலார் சத்தியஞான சபையிலிருந்து ரவிகுலம் பேசுகிறேன். நேற்றைய பதிவிலே எல்லாருக்கும் பொது நடம் இடுகின்ற சிவம் என்று பார்த்தோம். அந்த பொது நடம் இடுகின்ற சிவம் எங்கிருந்து வருகின்றது என்றால் இன்று பார்ப்போம். சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியனும் அத்தனி திருச்சபை அருட்பெரும் ஜோதி. சுத்த சித்தாந்தம், சுத்தம் அதாவது அழுக்கில்லாதது, ஒன்றும் இல்லாதது, நிர்மலமானது, தூய்மையானது. சுத்தன்றதுக்கு அது சித்து, சுத்த சித்து ஆந்தம். சித்துன்றது செயல்திறம், தன்னுடைய அறிவு திறனால் மற்றவர்களால் சாதாரண அசாதாரண சாதாரண அறிவு கொண்டு செய்ய முடியாத செயல்திறன் விசேஷித்த ஆன்ம அறிவு கொண்ட நிலையில் உள்ளவர்களால் நடத்தப்படுகின்ற, கைவரப்படுகின்ற, எதை நினைத்தாலும் அதை செய்யக்கூடிய, அதாவது வேகாத காலாதி கொண்டு எப்பொருளும் விளைவிக்கும் செய்தொழில்ன்றார். அப்போ தாங்களே செய்கின்ற அந்த தொழில் அந்தம், அந்த சித்து தூய்மையான அந்த ஆன்ம அறிவு அந்தம் என்னும் நிர்குணத்து லட்சியம். சித்து என்பது நான்கு நிலைக்கு மேல் உள்ள அந்தத்தை காண்கிறது சித்தாந்தம். இப்போ முதல்ல வந்து சுத்தம், இப்போ சித்த சுத்த சித்தாந்தம். இப்போ சித்தாந்தத்துக்கு வருவோம். சாதாரண முதல் அசாதாரணம் ஈராகி அடங்கிய பொருள் எப்படி இருக்குது? சுத்த சித்தாந்தம் இது மூன்று நிலையில் இருக்குது. சித்து, சிதசித்து, அசித்து. சித்துன்றது சித்து, அசித்து, சிதசித்து மூணு இருக்குது. இதுலையே சித்தாந்தம் வந்து ஏழு இருக்குது. அப்போது சுத்த சித்தாந்த கால, நியதி, கலை, புருடன், மாயை, வித்தை என்ற ஏழு தத்துவங்களின் சொரூப ரூபங்களை மயக்கமின்மை, திருப்பின்மை, ஐயமின்மை இவற்றை கொண்டு அசுத்தமின்மை, விகாரமின்மை அந்த சுத்தத்தை கொண்டு அறிவு, கருணை, அன்பு, வாய்மை, நிராசை, தூய்மை, மறதியின்மை, ஒழுக்கம் அந்த ஆகிய குணங்களை, தூள தேகத்தினுடைய குணங்களை நீக்கி காரண சூட்சும தூலம் என்கின்ற மூன்றின் தேகத்தின் உள்ளே மூன்று சொரூப ரூப சுபாவங்களும் ஐயன் திரிபு மயக்கம் என்று தோன்ற அந்த துரணத்தை பிறவி துன்பத்தை நீக்குவதுதான். மனம் தூய்மையை உணர்ந்து ஜீவகுணங்கள் சிவகுணமாவது சித்தாந்தன்றான் என அறிவிக்கப்பட்டு ஏற்க முன்னாடி சீவனை பற்றிய குற்றங்கள் கரணங்கள் புலன்கள் வாயிலாக சீவனை பற்றிய குற்றங்கள் கரணங்கள் புலன்கள் வாயிலாக நேருகிறது. அதே சீவன் சிவனை பற்றும் போது ஆன்மா கீழே உள்ள குற்றங்கள் விடுபட்டு அண்டவெளியை ஆன்மா வந்து அண்டவெளியை நோக்கும். இந்த நோக்கம் அறிந்த பேரொளி சுத்தத்தில் அதிகமாக பிராசிக்கும் போது சுத்த ஆன்மாவில் அருள் ஒளி கூடுதலாக பரவும். அப்போ அந்த அருள் ஒளி கூடுதலாக பரவுது இல்லையா, அந்த கூடுதலாக பரவுகின்ற அந்த அருள் ஒளி இருக்கின்ற அந்த பெருவெளி தான் சிற்சபை. அது எப்படி இருக்குது? சுத்த சித்தாந்த மதமாக இருக்கிறது. இதுக்கு உதாரணம் என்னன்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஒரு மாணாக்கன் ஆசிரியரை தேடி அவரை பற்றுவது கோன் கண்டகுடி. அதாவது வள்ளல் பெருமானுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாம் இறைவனை தேடி போனாங்க. அப்படி தேடி போய் பார்க்கறது தான் வந்து சித்தாந்தம். அப்படி பார்க்கின்ற அந்த சித்தாந்தம் அசுத்தமாயா இருக்கிறது. அதனால தான் இங்கே சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியனும் அப்படின்னார். அவ்வாறு முயல் மாணவரையும் ஜீவ போதம் கெட்டுவிட்டது நிற்கும் மாணாக்கரையும் ஆசிரியரே மாணாக்கனை பற்றி போதித்து மேல் நோக்கி செய்து தன்னகத்தை நிறுத்துவது கோன் கொண்டபடி. அப்படி மாணாக்கன் ஆசிரியரை தேடி போய் அசுத்தத்தில் நிற்கின்ற அந்த நிலை மாற்றவே ஆசாரியரே மாணாக்கனை தேடி வந்து அவனுக்கு உண்மை நிலையை போதித்து மேல் நோக்கி அறிவை செலுத்த செய்து தன்னகத்தை நிறுத்துவது கோன் கொண்டகுடி. எப்படின்னா, குரங்கு வந்து தன்னுடைய குட்டியை தூக்கிட்டு வெளியே போகும்போது குட்டி தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்க, குட்டி கீழே விழுந்துச்சுன்னா தாய் விட்டுட்டு போயிடும். ஆனால் பூனை அப்படி கிடையாது. வாயில் கவ்வி எடுத்துக்கிட்டு போய் எடுத்துன்னு போய் விட்டுரும். அதாவது பூனை வந்து அதனுடைய ஜாக்கிரதையில் அதனுடைய விழிப்பு உணர்வில் அந்த குட்டியின் மேலே இருக்கின்ற அந்த பாச தயவில் தாய் அன்புல எடுத்துக்கிட்டு போய் இது சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்குது. ஆனால் குரங்கு அப்படி கிடையாது. குரங்கை குட்டி தான் நல்லா, அதாவது ஆசிரியனை மாணாக்கன் பிடிச்சிக்கிறது கோன் கண்டகுடி. கோன் கொண்டகுடின்றது இது சன்மார்க்கத்தில் கோன் கொண்டகுடி. இன்னும் அதாவது வள்ளல் காலம், வள்ளல் பெருமா அந்த மாணிக்க வாசகர் காலத்துலேருந்தே கோன் கொண்டகுடி தான். ஏன்னா அவரே இறங்கி வந்திருக்கிறார். இன்னும் மாணிக்க வாசகர் என்ன சுந்தரர் காலத்திலே அவரே இறங்கி வந்திருக்கார். மனத்தை திருமணத்தில் வந்து அவரை திருமணத்தை கட் பண்ணி அவரை இட்டுன்னு போலையா? எதுக்கு? தமிழுக்காக. அதே தமிழுக்காக தான் திருமூலரையோ தன்னை நன்றாக படைத்தனன், என்னை நன்றாக படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறுனார். அப்போ சுந்தரர் காலத்திலிருந்து இறைவன் நம்மளை தேடி வருகின்ற சன்மார்க்க காலம் ஆரம்பித்து விட்டது. அதுதான் கோன் கொண்ட குடின்னு சுத்த சித்தாந்தம். அதாவது மேற் முன்னாடி இருந்ததெல்லாம் சாதாரண சித்த சித்தாந்தம், இப்போ இருக்கிறது தான் சுத்த சித்தாந்தம். இவ்வண்ணம் கோன் என்ற பேரரசராகிய பதியை சீவன் பற்றுவது சித்தாந்தம். பேரரசராகிய பதி சீவனை தன் ஆற்றலால் தன் சுதந்திரம் கொடுத்து தனது அருள் ஒளி நடச் செயலில் திளைக்கச் செய்வது சுத்த சித்தாந்தம். அது அருட்பெருஞ்சோதி ஆன்றவும். அந்த சுத்தாந்த சித்தாந்தம் எங்கே இருக்குன்னா சிற்சபையின் இடத்தே இருக்கிறது. சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளியனும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இறைவன் வலிய தன்னை ஆட்கொண்டு சிற்சபையின் இன்பமான, அதாவது அவருடைய இருப்பிடமான வெட்டவெளியின் திருநடனத்தை காட்டி பொற்சபையில் பொருந்த வைத்து எல்லா சித்திகளையும் தனக்கு சுதந்திரமாக்கி அப்படிப்பட்ட சுதந்திர வீதியாக சுத்த சித்தாந்தம் விளங்குகின்றது என்று அருளுகின்றார். தனக்கு ஆட்சி செங்கோல் கொடுத்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என வழங்கி அருளுகிறார் வள்ளல் பெருமான்.
அதுக்கு ஒரு பாட்டு சொல்றார். வான் கண்ட பிரம்மர்களும் நாரணரும் பிறரும் மாதவம் பன்னால் புரிந்து வருந்துகின்றார். அந்தோ நான் கண்ட காட்சி அவர் கண்டிலரே. அதாவது பல காலம் மாதவம் புரிந்தாலும் வானவர்களாகிய பிரம்மா விஷ்ணு ருத்ராதிகள் காண முடியாத திருவடி நடன காட்சியை நான் கண்டேன். நான் செய்த தவம் யாது? கோன் கொண்ட குடி கொன்றும் குறைவில்லையே. அண்ட கோடியெல்லாம் தனிப்பெருஞ்செங்கோல் நடத்த இறைவர் தான் கண்ட குடியானேன், குறைகளெல்லாம் தவிர்த்தேன். அதனால தான் சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளியினர். அவர் வந்து சுகத்தை பெற்றிருக்கிறார். எப்படி? பெருவெளியின் மூலமாக அவர் தான் கண்ட அந்த சுகத்தினை இன்று நமக்கு ஆட்சி நடத்தும் கோன் என்ற இறை அரசர் என்னை வலிய ஆட்கொண்டார். எப்படி? பல காலம் பிரம்மா விஷ்ணு சிவரால காண முடியாத காட்சியை இவருக்கு கொடுத்துருக்கிறாராம். அண்ட அந்த காட்சி எங்கடா இருக்குன்னா, தனித்த நிகர் இல்லாத அண்டவெளி சிற்சபையில் ஏகாந்த சொரூபராக இன்பமுடன் திளைத்திருக்கின்றேன்றார். அப்போ வள்ளல் பெருமான் இங்கு இல்லை, இறைவன் திருநடன ஆட்சி செய்கின்ற சிற்சபையாகிய வெட்ட வெளியிலே தனித்த நிகரில்லாத அண்டவெளி சிற்சபையில் ஏகாந்த சொரூபமாக இன்பமுடன் திளைத்திருக்கின்றேன் என்கிறார். இப்போ சுகப்பெருவெளி மூணு வெளி இருக்குது. வெளி, பெருவெளி, சுகப்பெருவெளி. வெளினா சித்து, பெருவெளினா சித்தாந்தம், சுகப்பெருவெளினா சுத்த சித்தாந்தம் என சித்து வெளி, சித்தாந்த பெருவெளி, சுத்த சித்தாந்த பெருவெளி என விரிந்து சித்தாந்தம் என்பது செயல்பாட்டு எல்லைக்கு, பெருவெளி என்பது சித்தாந்தம் செயல்படும் வெளி எல்லை, சுத்த சித்தாந்தம் செயல்படுவது சுகப்பெருவெளி. இவ்வெளி ஆன்மாவுக்கு இனிய சுகத்தை கொடுக்கக்கூடியது. உலகம் என்ற உயிரின வாழ்க்கை தொடங்கி அண்டத்தில் பெரும்வெளி வரை, பெருவெளியிலிருந்து உருவாக்கப்பட்ட உலகம் வரையில் மேலிருந்து கீழாக சுகம் குறைந்து கொண்டே வரும். அப்படி வரும்போது உலக வாழ்க்கை சுகம் குன்றிவிடும். இப்பூமியில் மானுடம் அனுப அதாவது மனிதர்கள் அனுபவிக்கின்ற சுகம் குன்றிய சுகம் குன்றிய சுகம், சுகத்தின் இருளில் சுகமே கிடையாது. பூமியில் ஒரு மனிதன் சுகம் அனுபவித்தால் அதே போல பல மடங்கு துன்பத்தை அனுபவிச்சு ஆக வேண்டும்.
இது உலக நியதியாக இருந்தது. இந்த துக்க நியதி கட்டிலிருந்து விடுபட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுகத்தை நோக்கி மேலே ஆன்மா சென்றால் வெளிக்கு மேல் வெளி கடந்து சுகப்பெருவெளி அடைந்தால் நிரந்தர சுகமாகும். இந்த சுகம் அனுபவித்தால் துக்கம், அன்பு, விசனம், பயம், ஏக்கம், சோர்வு, அச்சம், பிணி, மூப்பு, சாக்காடு இவை அனைத்தும் அறவே நீங்கும் என்ற நிலை. அதனால தான் சுத்த சித்தாந்தமதாய் சுகப்பெரு வெளியெனும் அத்தனி சிற்சபை என்று இறைவன் வள்ளல் பெருமான் இறைவன் இருக்கின்ற அந்த சிற்சபையின் இடத்திலே இருக்கின்ற அந்த பெருவெளியை பற்றியும் அந்த பெருவெளியில் தான் நிரந்தரமாக சுகமாக இருப்பதை பற்றியும் விவரித்ததை இவ்விதம் நாம் பார்த்தோம். அதுபோக ஆகவே வள்ளல் பெருமான் வழி நின்று பதிமூன்றாவது நிலையாகிய ஞான சரியிலிருந்து சன்மார்க்க நிலையிலிருந்து சரியக்கிரிய யோகம் முதலிய பன்னிரண்டு நிலைகளையும் விட்டு ஜீவகாரணமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்கின்ற ஞானத்தில் சரியலிருந்து ஞானத்தில் சரிய, ஞானத்தில் கிரிய, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம், அந்த பதிமூன்றாவது நிலையிலிருந்து பதிமூன்று, பதினாலு, பதினைந்து, பதினாறு அந்த நான்கு நிலைகளை அருள் பெரும் ஜோதியின் தயவால் பெற்று ஜோதி தன்னையே நினைவீர்கள், சுகம் பெற விழைவீர்கள். இனியும் வீண்காலம் கழித்து கொண்டிராதீர்கள். ஆகவே ஜோதியில் இறைவன் விளங்குவதாக பாவித்து தீபபாவனை செய்து கொண்டிருங்கள் என்று வள்ளல் பெருமான் கூறிய கருத்துப்படி நாமும் வாழ்ந்து அவர் அடைந்த சுகத்தை நாம் பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.